வாக்குமூலம். இதன் ஆசிரியர் ஜி.ஆர்.சுரேந்தர்நாத். 2013 டைரி. இது எனது டைரி என்று சொல்வதை விட ஒரு இந்திய இளைஞனின் டைரி என்று சொல்வது சரியாக இருக்கும். ஒரு இந்திய இளைஞனாக வாழ்வதில் நிறைய சிரமங்கள் உள்ளன. செல்போனில் யாரும் அழைக்காவிட்டாலும் ஒரு நிமிடத்துக்கு ஒரு முறை மொபைலை எடுத்து உற்று உற்று பார்க்க வேண்டும். பெற்றோர் எவ்வளவு அபத்தமாக பேசினாலும் எதிர்வார்த்தை பேசக்கூடாது. ஓரக்கண்ணால் ஒரு பெண்ணை ஒரு வினாடி பார்த்த உடனேயே உருகி போய் கவிதை எழுத வேண்டும். உங்களுக்கு படிப்பு வந்தாலும் வராவிட்டாலும் உயிரை கொடுத்தாவது சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தே ஆக வேண்டும். எனவே இந்த டைரியில் உள்ளது எனது வாழ்க்கை என்பதை விட ஒரு சராசரி இந்திய இளைஞனின் நெருக்கடிகள் என்றே கருத வேண்டும். இந்த டைரி உங்கள் கண்ணில் பட்டால் படிக்காதீர்கள். மீறி படித்தால் உங்கள் கனவில் அஞ்சு தலை நாகம் வந்து கண்ணில் கொத்தட்டும் என்று சபிக்கிறேன். அன்புடன் செந்தில்குமார். ஜூன் 17, 2013 திங்கட்கிழமை. எனக்கு பயமாக இருக்கிறது. அப்பா என்னை சென்னையில் ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் சேர்க்கப் போகிறார். ஹைஸ்கூல் கணக்கு வாத்தியார் மகன் பிஇ படித்துவிட்டு சென்னையில் 40,000 ரூபாய் சம்பளம் வாங்குறானாம். நானும் வாங்க வேண்டுமா? நான் +2 வரை நம்ம கிராமத்து அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் மீடியத்தில் படித்தவன். +2வில் 700 சொச்சம் மார்க்கு வாங்குவதற்கே நாக்கு தள்ளிவிட்டது. திடீரென்று ஆங்கிலத்தில் பிஇ படிப்பதென்பது சாதாரண விஷயமில்லப்பா. உங்கள் கனவுகள் எனக்கு புரிகிறது. ஆனா அந்த கனவுகளுக்கு நான் தகுதியானவனா என்று யோசிக்க வேண்டாமா? நான் பிஇ படிக்கவில்லை என்று சொன்னால் ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்? என்னை விட்டு விடுங்களேன். இங்கேயே பக்கத்து டவுன் அரசு கலைக்கல்லூரியில ஏதேனும் ஒரு டிகிரி படித்து TNPSC தேர்வு எழுதி ஏதேனும் அரசு அலுவலகத்தில் நாற்காலி தேய்த்து சுமாரான சம்பளத்துடன் ஒரு சுமாரான அழகுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சுமாராக வாழ்ந்துவிட்டு செத்து போகிறேனப்பா. ஜூலை 10, 2013 புதன்கிழமை. சென்னையில் 4 லட்சம் பணம் கட்டி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அப்பா சீட்டு வாங்கிவிட்டார்.
BE computer science. இதற்காக அப்பா மேற்கால நிலத்துல 2 ஏக்கரை விற்றுவிட்டார். பிறகு வருடம் வருடம் 1 லட்சம் கட்ட வேண்டுமா? சென்னையில் மாமா வீட்டில் தங்கி படிக்க சொல்கிறார்கள். நினைக்கவே வெறுப்பாக இருக்கிறது. ஜூலை 15, 2013 திங்கட்கிழமை. இன்று கல்லூரியில் முதல் நாள். பெண் பிரசவத்திற்கு துணையாக இருக்க அமெரிக்கா சென்ற பட்டிக்காட்டு தாயி நியூயார்க் ஏர்போர்ட்டில் விழிப்பது போல விழித்து கொண்டிருக்கிறேன். மற்ற பையன்களை பார்க்கும்போது தாழ்வு மனப்பான்மையாக இருக்கிறது. ஐபேடு, ஐநாக்ஸு, எக்ஸ்பிரஸ்ஸு, அவென்யூ என்று என்னென்னவோ பேசுகிறார்கள். விஜய் சினிமா, பத்திரகாளி அம்மன் கோயில் பண்டிகை, நல்லத்தாங்கால் கூத்து, இதை பற்றியெல்லாம் தான் நான் பேச முடியும். யாரிடம் பேசுவது? வகுப்பில் என்ன மாதிரி திசை தவறி வந்த மேலும் சில ஆடுகள் இருந்தன. அவர்களுடன் கடைசி வரிசையில் உட்கார்ந்து கொண்டேன். ஆசிரியர் அனைவரிடமும் பெயர், ஊரு விசாரித்தார். அனைவரும் ஆங்கிலத்தில் தான் பதில் சொன்னார்கள். அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். எனது முறை வந்ததும் my name is Senthilkumar என்று சொல்வதற்குள்ளேயே எனக்கு வேர்த்து விறுவிறுத்து விட்டது. சில பெண்கள் சிரித்தார்கள். ஊர் பெயரை சொல்ல முடியாமல் தடுமாற சார் வந்து it's okay sit down என்றவுடன் அப்பாடா என்று உட்கார்ந்தேன். இன்னும் இந்த வாழ்க்கையில எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா. ஜூலை 16, 2013 செவ்வாய்க்கிழமை. வகுப்பில் பாதிக்கு மேல் பெண்கள். அவர்கள் எப்பொழுதும் ஏதோ ரகசியம் பேசுவது போல குசு குசுவென்று பேசிக்கொள்கிறார்கள். திடீர் திடீர் என்று ஆங்கிலத்தில் வெடித்து சிரிக்கிறார்கள். கிண்டலடிக்கும் பையன்களின் தலைமுடியை பிடித்து உலுக்கி I will kill you என்று சிரிக்கிறார்கள். கொலை செய்வது சிரிக்கக்கூடிய விஷயமா என்ன? ஆகஸ்ட் 15, 2013 வியாழக்கிழமை. இன்று சுதந்திர தினம், விடுமுறை. வீட்டில் அனைவரும் இருக்கிறார்கள். மாமா வீட்டில் எல்லாமே எனக்கு புதுமையாக இருக்கிறது. மாமா அத்தை இருவரும் வேலைக்கு செல்கிறார்கள். 2 பிள்ளைகள். பெரியவன் TCSஇல் 70,000 சம்பாதிக்கிறானா. அவனிடம் மாமாவும் அத்தையும் இன்ஸ்பெக்ஷன் வந்த டிஓயிடம் HM பேசுவது போல அவ்வளவு மரியாதையாக பேசுகிறார்கள். பணம் பண்ணும் வேலையை பாருங்கள். அடுத்து மகளும் ஏதோ வேலைக்கு செல்கிறது. வரும்போது செல்போனில் பேசிக்கொண்டே வீட்டினுள் நுழைகிறது. செல்போனில் பேசிக்கொண்டே பாத்ரூம் செல்கிறது. செல்போனில் பேசிக்கொண்டே சாப்பிடுகிறது. தூங்கும்போது கூட செல்போனில் பேசிக்கொண்டே தூங்குவாளோ? அத்தையின் அப்பாவும் இங்குதான் இருக்கிறார். பெயர் ரங்கராஜன். அவரை பற்றி தனியா எழுத வேண்டியுள்ளது.
செப்டம்பர் 4, 2013 புதன்கிழமை. இந்த ரங்கராஜன் தாத்தா சுதந்திர போராட்ட தியாகி. மாமா பெண் செல்போனுக்கு வாழ்க்கைப்பட்டிருப்பது போல இவர் ஆங்கில செய்தித்தாளுக்கு வாழ்க்கைப்பட்டிருக்கிறார். நான் காலையில 6:30க்கு கல்லூரி கிளம்பும் போது கையில் பேப்பரோடு உட்கார்ந்திருப்பார். மாலை நான் வரும்போதும் பேப்பரோடு தான் உட்கார்ந்திருப்பார். நடுநடுவே எங்களிடெல்லாம் பேசுவார். அற்ப மானிட பதர்களே என்பது போல ஓரக்கண்ணால் பார்ப்பார். எப்பொழுதாவது பேசுவது கூட நியூஸ் பேப்பரை எங்கே காணோம் என்றுதான் இருக்கும். ஒரு நாள் பேப்பரை எடுத்து ஒளித்து வைத்து விடலாமா என்று தோன்றியது. வேண்டாம், பெருசுக்கு 90 வயசு, அதிர்ச்சியில பொட்டுன்னு போயிட்டா வம்பு. செப்டம்பர் 9, 2013 திங்கட்கிழமை. இன்று இன்ஜினியரிங் கிராபிக்ஸ் வகுப்பு. சார் என்ன சொன்னார்னா, all of you take your protector என்றார். இதை சொல்லும்போது மனுஷன் சோதனையாக என் அருகில்தான் நின்று கொண்டிருந்தார். எனக்கு ப்ரொடெக்டர்னா என்னன்னே தெரியவில்லை. தடுமாறினேன். ஏதோ ஒன்றை எடுத்தேன். சாரு கடுப்பாகி, "Hey man, I say you take your protector" என்றார் சத்தமாக. அனைவரும் திரும்பி என்னையே பார்த்தனர். சார் தமிழ் மீடியமா என்றார். நான் வெட்கத்திடம் ஆமாம் சார் என்றேன். என்ன ஒரு அவமானம் பாருங்கள். தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழ் மீடியத்தில் படித்தேன் என்பதை வெட்கத்துடன் சொல்ல வேண்டியிருக்கிறது. அவரே பெட்டியிலிருந்து பாகை மணியை எடுத்தார். இது என்ன மேன் என்றார். நான் பாகை மணி என்றவுடன் வகுப்பில் பயங்கர சிரிப்பு சத்தம். தமிழ்நாட்டில் தமிழில் ஒரு கருவியின் பெயரை சொல்வது கூட சிரிப்பதற்குரிய விஷயமா என்ன? பொங்கி வந்த அழுகையை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டேன். செப்டம்பர் 26, 2013 வியாழக்கிழமை. புத்தகங்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் உள்ளன. பிசிக்ஸுக்கு பி மணி எழுதியது, கெமிஸ்ட்ரிக்கு ரவிகிருஷ்ணன். புத்தகங்களில் எனக்கு ஒரு எழவும் புரியவில்லை. எப்பொழுது புரிந்து எப்போது படித்து பயமாக இருக்கிறது. டிசம்பர் இறுதியில செமஸ்டர் எக்ஸாமா, அதற்குள்ள இதையெல்லாம் படித்தாக வேண்டும். ஊரில் என்னோடு படித்தவர்கள் எல்லாம் இந்த இரவு நேரத்தில் பட்டிக்காவல் போயிருப்பார்கள். பட்டிக்காவலுக்கு வந்திருக்கும் பிற பசங்களுடன் சேர்ந்து வேப்ப இலையை பற்ற வைத்து கும்பலாக உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் குடிசுக்குள் ஏறி சென்று வைக்கோல் போரில் கம்பளியை விரித்து படுத்து கொள்வார்கள். காலையில் எழுந்து கொடாப்பில் உள்ள ஆட்டுக்குட்டி கன்றுக்குட்டியை எல்லாம் வெளியே விட்டுவிட்டு வீட்டுக்கு செல்வார்கள். போகும் வழியில மல்லிகா தண்ணி எடுக்க போகும். மல்லிகா தண்ணி எடுக்க போவதே தினந்தோறும் ஒரு சின்ன திருவிழாதான். அவளை பார்ப்பதற்காகவே அவ்வளவு கும்பலும் சாலையில காத்திருக்கும். இதெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் ஜாதகத்துல எழுதியிருக்கணுங்க. டிசம்பர் 13, 2013 வெள்ளிக்கிழமை. பரீட்சைக்கு இன்னும் 2 வாரம்தான் இருக்கிறது. நான் திகிலில் இருக்கிறேன். மொத்தம் 6 பேப்பர்கள். கிராஃபிக்ஸ் தேர்வில் மட்டும் படம் வரைந்து பாஸ் பண்ணிவிடலாம். மற்றதையெல்லாம் நினைத்தாலே பயமாக இருக்கிறது.
ஒரு நாளைக்கு சராசரியா 4 மணி நேரத்துக்கு குறையாமல் படிக்கிறேன். ஒன்றும் மண்டையில் ஏறவில்லை. இன்று வீட்டுக்கு போன் செய்து புலம்பினேன். அம்மா, ஏம்மா பிஇ சேர்த்தீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆயிடுவேன் போலிருக்கு என்ற நான் ஏனோ தெரியவில்லை அழுதுவிட்டேன். ஒரு நாளைக்கு சராசரியா 4 மணி நேரத்துக்கு குறையாமல் படிக்கிறேன். ஒன்றும் மண்டையில் ஏறவில்லை. இன்று வீட்டுக்கு போன் செய்து புலம்பினேன். அம்மா, ஏம்மா பிஇ சேர்த்தீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆயிடுவேன் போலிருக்கு என்ற நான் ஏனோ தெரியவில்லை அழுதுவிட்டேன்.
ஏன் கண்ணு அழுவுற? கஷ்டப்பட்டாதான் கண்ணு முன்னுக்கு வர முடியும். அப்பா உனக்காக நிலத்தை விற்று படிக்க வைக்கிறாரு என்றாள். ஃபோனை வாங்கிய அப்பா கொஞ்சம் அதட்டலாக பேசியிருந்தால் கூட நன்றாயிருந்திருக்கும். ஆனால் அவரும் அம்மாவின் தொனியிலேயே கனிவாக, கண்ணு அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்புறம் என்னால் ஊரில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, படித்தாதான் பெரிய ஆளாகலாம். இப்போ மாமா வீட்டில் பாரு, அவங்கெல்லாம் படித்து நல்ல வேலையில் இருக்கிறதால தான் வசதியாக இருக்காங்க. நீயும் அந்த மாதிரி ஆக வேண்டாமா? உன்னோட சேர்ந்து நம்ம குடும்பமும் முன்னேறணும்டா, எங்களை ஏமாத்திடாத கண்ணு என்று கூற எனக்கு மேலும் அழுகை வந்தது. சரிப்பா என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தேன். கண்களை துடைத்து கொண்டேன். 2014 மார்ச் 7 வெள்ளிக்கிழமை. இன்று பரீட்சையின் முடிவுகள் வெளிவந்தன. எனது வாழ்க்கையின் மாபெரும் அதிர்ச்சி. 6 சப்ஜெக்ட்லையும் ஃபெயில். கட்டாயம் பாஸ் செய்து விடுவேன் என்று நான் நம்பிய கிராஃபிக்ஸில் கூட ஃபெயில். அடுத்த செமஸ்டரில் 6 சப்ஜெக்டு, மொத்தம் 12 சப்ஜெக்டில் தேர்வு எழுத வேண்டும். அதிலும் கட்டாயம் அரியர்ஸு விழும். பிறகு அடுத்தடுத்த ஆண்டுகளை நினைத்தால் வயிற்றை கலக்கியது. கடவுளே, என்னை நம்பி இவ்வளவு பணத்தை போட்டிருக்கும் அப்பா, கனவுகளுடன் காத்திருக்கும் குடும்பம், கையாலாகாதவனாக நான்.
மாலையிலிருந்து அப்பா எனது மொபைலுக்கு அடித்து கொண்டே இருக்கிறார். இன்று ரிசல்ட் என்று அப்பாவுக்கு தெரியும். என்ன பேசுவது? ஃபோனை கட் செய்தேன். அதிகம் யோசிக்காமல் சட்டென்று அந்த முடிவை எடுத்தேன். கடைக்கு சென்று மருந்தும் பெப்சியும் வாங்கி கொண்டு வந்தேன். வீட்டில் தாத்தா மட்டும்தான் இருக்கிறார். பெப்சியுடன் மருந்தை கலந்தேன். கசப்புடன் குடித்தேன். குடித்துவிட்டு தான் இதை எழுதுகிறேன். வயிறை பயங்கரமாக புரட்டுகிறது. வாந்தி வருவது போல் இருக்கிறது. எல்லாம் சிறிது நேரம்தான். அப்புறம் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். மண்டையில் ஏறாத பாடத்தை படிக்க வேண்டியதில்லை. குடும்பத்தின் கனவுகளை சுமக்க வேண்டியதில்லை. யாரோ கதவை தட்டுகிறார்கள். நான் திறக்கப் போவது இல்லை. திறக்கப்போ.
மருத்துவமனை அறை. டைரியை படித்து முடித்துவிட்டு ரங்கராஜன் தாத்தா என்னையே பார்த்துக் கொண்டிருந்தார். அம்மா இன்னும் அழுது ஓயவில்லை. அப்பா என்னை வெறித்துப் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார். தாத்தா பேச ஆரம்பித்தார்.
சாயங்காலம் இவன் முகத்தை பார்த்த எனக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சு. நான் தோட்டத்து பக்கம் போனப்ப அவன் ரூம் ஜன்னல் கிட்ட பூச்சி மருந்து பாக்கெட்டை பார்த்தேன். சந்தேகப்பட்டு தான் கதவை தட்டினேன். இவன் திறக்கவே இல்லை. பக்கத்து ஃப்ளாட்டு பசங்களை அழைச்சிட்டு வந்து கதவை உடைச்சு திறந்தேன் என்றவர், இதை படிங்க என்று அப்பாவிடம் டைரிகளை கொடுத்தார். அப்பா படித்து முடித்த போது அவருடைய கண்களில் கண்ணீர். சில வினாடிகள் அப்பாவையே உற்று பார்த்து கொண்டிருந்த தாத்தா பிறகு சத்தமாக பேச ஆரம்பித்தார். நாங்கெல்லாம் பிள்ளைங்களை எங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள காமிச்சு வளர்ப்போம். அவங்கெல்லாம் பாரு ஏதோ கடவுள் இந்த அளவுக்கு நம்மளை வச்சிருக்கான்னு சந்தோஷப்படணும்னு சொல்லி வளர்ப்போம். ஆனால் நீங்கள் ராமசாமி அமெரிக்கா போயிருக்கான், குப்புசாமி 50,000 சம்பாதிக்கிறான், நீயும் சம்பாரி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம பையனால் முடியுமான்னு யோசிக்கணும். இவன் ஆரம்பத்திலேயே தெளிவாக முடியாதுன்னு சொல்லியிருக்கான். நீங்கள் தான் கட்டாயப்படுத்தி பிஇ சேர்த்துருக்கீங்க, அதுவும் இவ்வளவு பணம் செலவு பண்ணி. அதான் அவனை ரொம்ப குடஞ்சிருக்கு. உங்களோட கனவுகளை ஆசைகளை புள்ளைங்க மேலே தயவு செஞ்சு திணிக்காதீங்க என்ற தாத்தா எழுந்து என் அருகில் வந்தார். நான் சற்றும் எதிர்பாராத விதமாக என் கன்னத்தில் ஓங்கி ஒரு அற விட்டார். நான் அதிர்ச்சியுடன் தாத்தாவையே பார்த்தேன். 66 வருஷ சுதந்திர இந்தியா பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியம் இல்லாத ஒரு இளைஞர் சமுதாயத்தை தான் கடைசியில உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறப்ப வெக்கமா இருக்கு. படிப்பு போச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சா?
ஃபெயிலானல்ல, ஒன்று இன்னும் தீவிரமாக படித்து பாஸ் பண்ண ட்ரை பண்ணணும், இல்லை அப்பா அம்மா கிட்ட என்னால் இனிமே படிக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லணும், வேற வழியில் முன்னேற முயற்சிக்கணும். டைரி ரொம்ப நல்லா எழுதியிருந்த, சொல்ல வர விஷயத்த அழகா சுவாரஸ்யமாக சொல்கிற. நீ பத்திரிகை துறையில் ட்ரை பண்ணா நல்லா வரலாம் இல்லை? உங்க அப்பா நிலம் வச்சிருக்கிறார், விவசாயத்தை பார்க்கலாம். வீட்டில் ஒத்துக்கலைன்னா வீட்டை விட்டு வெளியே வா, வேற வழியில ஜெயிச்சு காட்டு. அதை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறானா, தற்கொலை கோழப்பையன் என்றவர் அனைவரையும் சேர்ந்தாற் போல நோக்கி குரல் உயர்த்தி பேச ஆரம்பித்தார். உங்களுக்கெல்லாம் வாழ்க்கைன்னா படிப்பு, வேலை, கல்யாணம், காரு, பங்களா, அவ்வளோதான். நாங்கெல்லாம் 20 வயசுல என்ன பண்ணினோன்னு தெரியுமா? கொடியை பிடிச்சிட்டு வந்தே மாதரம்னு ஊர்வலம் போனோம். வெள்ளைக்காரன் நாய் அடி அடிப்பான். மொத்தம் 4 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கேன். எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டோம். எதுக்காக? நாட்டுக்காக. உங்களை எல்லாம் நாங்கள் நாட்டுக்காக கஷ்டப்பட சொல்லலை. உங்கள் பர்சனல் லைஃப்பில் ஏற்படுற கஷ்டங்களை கூட தாங்கிக்க முடியலன்னா எப்படின்னு கேட்குறேன் என்று தாத்தா தொடர்ந்து பேச அவருடைய முகத்தை பார்க்கும் திறனின்றி அனைவரும் தலையை குனிந்து கொண்டனர். எனக்கு இப்பொழுது நல்ல தெளிவு வந்துவிட்டது. முற்றும்.